உங்களுக்கான தேவனுடைய வார்த்தை: நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். சங்கீதம் நாற்பத்தி ஆறு பத்து. ஆம் பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில் பல பிரச்சனைகளும் பல நெருக்கங்களும் உங்களை நெருக்கும் போது நீங்கள் ஐயோ நான் என்ன செய்வேன் என்று பயப்படாதிருங்கள். சில தாமதங்கள், எதிர்பார்த்த காரியங்கள் நடக்காத போது ஐயோ நான் என்ன செய்வேன் என்று அவிசுவாசப்படாதிருங்கள். வேத வசனம் சொல்லுகிறது, நீங்கள் அமர்ந்திருந்து அவரே அற்புதங்களை செய்கிறவர் என்பதை அறிந்து கொள்ளுங்கள் என்று. ஆம் பிரியமானவர்களே, ஆபிரகாம் கர்த்தருக்காக அமர்ந்திருந்து அவர் அற்புதங்களை செய்கிறவர் என்பதை அறிந்து கொண்டான். தானியேல் எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும் கூட கர்த்தருக்காக காத்திருந்தான், பொறுமையோடு கூட இருந்தான். அவர் சிங்கங்களின் கைக்கு தப்புவிக்கிறவர் என்பதை அவன் அறிந்தது மட்டுமல்லாமல் தேசமும் அறிந்தது. ஆம் பிரியமானவர்களே, அவருக்காக பொறுமையோடு காத்திருங்கள், நிச்சயம் அற்புதம் செய்வார். ஆமென்.